Hi hello friends, welcome to Shre's Home. வீட்டில் வாழைப்பழம், ரவை, கோதுமை மாவு இந்த 3 பொருள் இருந்தால் போதும். 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே ஈஸியாக இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். வாங்க இந்த ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அகலமான பாத்திரத்தில் அரை கப் ரவை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் அரை கப் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா ரவை, தண்ணி, சர்க்கரை எல்லாம் ஒன்றாகிற மாதிரி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு காரணம் அப்போ தான் சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி ரவை நல்லா ஊறி வரும். அதுக்காக தான் அரை கப் தண்ணி ஊற்றுறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது மூடி வச்சு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. நல்லா கனிஞ்ச 2 வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. அதோட தோல் நீக்கி இந்த வாழைப்பழத்தை நல்லா மசிச்சுக்கோங்க. பாருங்கள், பழத்தை இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி ரவை நல்லா ஊறி இருக்கு. இப்போ இதில் 1 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இந்த கப்பில் சர்க்கரையும் ரவையும் எடுத்தீங்களோ அதே கப்பில் 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக 1/4 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு, நம்ம மசிச்சு வச்சுருக்கிற வாழைப்பழத்தையும் சேர்த்துடுங்க. இப்போ போட்ட பொருள் எல்லாம் ஒன்றாகிற மாதிரி கையால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபஸ்ட் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்த்தல, அந்த அரை கப் தண்ணியிலே இந்த அளவுக்கு வந்திருக்கு. பட் மாவு இன்னும் லூஸாக இருக்கணும். இந்த மாவு பார்க்குறதுக்கு போண்டா மாவு பதத்தில் இருக்கணும். அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மாவை போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், மாவு இந்த பதத்தில் இருக்கணும், போண்டா மாவு பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்மளால் எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்க முடியும். மாவு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மாவை வந்து கையால் இந்த மாதிரி கூட எடுத்து போடலாம். உங்களுக்கு கையில் அள்ளி போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி சின்ன கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சின்ன குழியுள்ள கரண்டியாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் கையால் போட்டு காட்டுறேன் பாருங்கள். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மீடியம் சைஸ் உருண்டைகளாக எண்ணெயில் போட்டுருங்க. ரொம்ப பெரிய உருண்டைகளாக போட்டிங்கன்னா வேக லேட் ஆகும். அதனால் மீடியம் சைஸ் உருண்டைகளாக போட்டுக்கோங்க. ஒரு அடசலுக்கு 6லேருந்து 7 உருண்டைகள் வர மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் உருண்டைகள் நல்லா வெந்து வரும். போண்டா போட்டதுக்கப்புறம் போண்டா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கரண்டியால் வச்சு இந்த மாதிரி தனியாக பிரித்து விட்டுருங்க. ஒரு பக்கம் வெந்து கலர் மாறினோன்னு இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. இந்த இனிப்பு போண்டா செய்யும்போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் போண்டா வெளியும் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். அடிக்கடி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே கலரில் ஈவனாக வெந்து வரும். பாருங்கள், கோதுமை ரவை இனிப்பு கச்சாயம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த கலர் இருக்கும்போது எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துருங்க.
எண்ணெய் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் போண்டாக்களை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், கலர்ஃபுல்லான கச்சாயம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா வடிஞ்சிருச்சு, அதனால் வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ கரண்டியில் போடலாம் வாங்க. ஒரு கரண்டி மாவு எடுத்து எண்ணெயில் பொறுமையாக போடுங்க. மாவு கரண்டியில் ஒட்டிட்டு வரமாட்டேங்குதுன்னா கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க.
போண்டா போடும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், அதனால் கரண்டி வச்சு இந்த மாதிரி தனியாக பிரித்து விட்டுருங்க.
பாருங்கள், இன்னொரு பேட்ச் இனிப்பு கச்சாயம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதையும் எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இந்த பேட்ச் கச்சாயத்தை கொஞ்சம் குட்டி குட்டியாக போட்டேங்க, வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்காக. பாருங்கள், கோதுமை ரவை கச்சாயம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கச்சாயம் செய்கிறது ரொம்ப ஈஸி தான், ஆரோக்கியமானதும் கூட. குயிக்காக ஒரு ஸ்வீட் செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த கச்சாயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த கச்சாயத்தை பெருசாகவும் சின்னதாகவும் செஞ்சுருக்கேன், ரெண்டுமே நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுலேருந்து ஒரு கச்சாயத்தை ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். வெளியே நல்லா மொறுமொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த கச்சாயத்தை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.